அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு தொகை மரபு. தொகை மரபு. உடுக்கணம். உடுனா நட்சத்திரம். ஆ அல்லது பசு நிறை. ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், சாவி கொத்து, மாட்டு மந்தை, பூந்தோட்டம், வீரர் படை, தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, யானை கூட்டம், பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, நெல் வயல், கற்குவியல், எறும்புச்சாறை, பூஞ்சோலை, வாழைத்தோட்டம், கம்மங்கொல்லை, ஆலங்காடு, வேலங்காடு, மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, பலாத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, திராட்சை குலை, பாக்குக்குலை, கொய்யாத்தோப்பு, சுள்ளிக்கற்றை, பூக்கொத்து, மக்கள் கூட்டம். உடுக்கணம். உடுனா நட்சத்திரம். ஆ அல்லது பசு நிறை, ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், சாவி கொத்து, சா மாட்டு மந்தை, பூந்தோட்டம், வீரர் படை, தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, யானைக்கூட்டம், பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, நெல்வயல், கற்குவியல், எறும்புச்சாறை, பூஞ்சோலை, வாழைத்தோட்டம், கம்மங்கொல்லை, ஆலங்காடு, வேலங்காடு, மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, பலாத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, திராட்சைக்குலை, பாக்குக்குலை, கொய்யாத்தோப்பு, சுள்ளிக்கற்றை, பூக்கொத்து, மக்கள் கூட்டம்.